இனிய இரவு வணக்கம். ஜாதக பலன்கள் பார்க்கக்கூடிய லைவ் செஷன். ரொம்ப நாளாக நம்ம லைவ்லேயே வர முடியல. இப்போது லைவ் அப்படின்றது நம்மளோட இன்னொரு சேனலில் ஜோதிட உலகம் அப்படின்றது நம்மளோட சேனல் தான். அதில் லைவில் ப்ரோக்ராமில் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் உங்களுக்கு ஜாதக விளக்கங்களை வந்து ஆன்லைன்லேயே கன்சல்டிங் அப்படின்றத கேட்டுக்கலாம். சப்போஸ் யாருக்கும் அதிகமாக இருக்காங்க பார்க்க முடியல அப்படின்ற பட்சத்தில் சூப்பர் சேட்டும் வந்து அதில் இருக்குங்க, பார்த்துக்கலாம். இப்போ அந்த சேனலில் லைவ் அப்படின்றதுல அடிக்கடி வர முடியாதனால இன்னொரு சேனலில் லைவ் போகிறதுனால இதில் கொஞ்சம் டைம் கிடைக்கல. கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது வந்து லைவ் அப்படின்ற நிகழ்ச்சியில் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போது இன்றைக்கி ஒரு ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸாவது நம்மளோட சேனலில் வந்துட்டு போகலாமே. நம்மளோட மக்களுக்கு புதுசாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு ஜாதக பலன் விளக்கம் நம்ம பார்த்து சொல்லலாமே அப்படின்றதுக்காக போட்டிருக்கேன். இது நேரத்தில் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? லைவில் இணையக்கூடியவங்களுக்கு அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதிய சப்ஸ்கிரைபர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. கமெண்டில் உங்களுக்கான ஜாதக விளக்கங்கள் கேள்விகளை கொடுக்கலாம். கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பார்க்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் நம்ம இந்த சேனலில் லைவ் வர முடியல, கண்டிப்பாக வரதுக்கு முயற்சி பண்ணுறேன். புதுசாக வரக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு ஜாதக விளக்கங்கள் பார்க்கலாம். நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகே, என்னது சந்தனராஜா? ஓகே, சந்தனராஜ் தான். வணக்கம் வணக்கம். ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி, நோ ப்ராப்ளம். நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பாக எப்படி கான்டாக்ட் பண்ணுறது நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு நமக்கு வருவாங்களா, ஏதாவது சொல்லுவாங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் அப்படின்றது லைவில் வருவேங்க. லைவ்ல போடுறது தான் நம்மளோட இன்னொரு சேனல் அமைப்புகளை லைவ் போடுறதுனால இதில் கொஞ்சம் வர முடியல. இனிமேல் டெய்லியுமே ஒரு 10 மினிட்ஸாவது நம்மளோட புது சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ஒரு சின்ன ஜாதக விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். ஓகே, சந்தனராஜ் தூத்துக்குடியிலேருந்து கேட்டிருக்கீங்க. 20/10/1989, 20/10/1989, 20/10/1989. ஓகே, 12:12 AM, 12:12 AM. Okay, என்ன கேட்டிருக்கீங்க? மேரேஜ் எப்போ நடக்கும், அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா அப்படின்றது கேட்குறீங்களா? பார்க்கலாங்க. லக்னத்தில் கேது, 7ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன் உங்களுக்கு லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கார், ராசிக்கு 6, புதன் உச்சமாக இருக்குது. ஓரளவுக்கு புதன் வந்து அவரோட வீட்டில் உச்சமாக இருக்குது, செவ்வாயோட இருக்குங்க. லக்னத்தில் கேது, 7ஆம் இடத்துல ராகு அமைப்புகள் இருக்குது. சுக்கிரன் தனித்து இருக்குது, பெரிய அளவு பாதிப்பு இல்லை.
ராசியிலேயே குரு அமைப்புகளுக்கு 7ஆம் இடத்துல சனி அமைப்புகளாக வருது. எப்படி பார்த்தாலும் லவ் மேரேஜ் அமைப்புகளுக்கு தடையாக தான் இருக்குங்க. லவ் பண்ணுவீங்க, அஃபெக்ஷன் பிரச்சனை, அந்த ஒரு லவ் அப்படின்ற விஷயங்கள் வரும். ஆனால் அதில் நமக்கு சக்ஸஸ் ஆயிருமா மேரேஜ் அப்படின்னா தடையாக தான் இருக்குங்க. அப்படின்றதுனால அரேஞ்ச் மேரேஜுக்கே மேக்ஸிமம் முயற்சி பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் ஜாதக அமைப்புப்படி. ஓகே, மேரேஜ் எப்போ ஆகிறதுக்கு யோகம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சனி பகவானோட தசை அமைப்புகளில் போகக்கூடியது சுக்கிர புத்திங்க. அதான் 2028 வரைக்குமே உங்களுக்கு மேரேஜ் அமைப்புகள் யோகம் தான் இருக்குங்க. லவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த அமைப்புகள் தான் இருக்குது. ஆனால் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறதுக்கு தடை அமைப்புகள் இருக்குது. இப்போ உங்களுக்கு தாராளமாக யோகம் இருக்குங்க, வந்துருச்சுங்க. அதுக்கான டைம் பீரியட் தான் போகுதுங்க. இப்போவே உங்களுக்கு நல்ல டைம் தான் போயிட்டுருக்கு. இப்போ இருந்து 2028க்குள்ளே நீங்கள் மேரேஜை முடிச்சிடணும். அதாவது இப்போ இந்த டேட்னா 2025 ஜூலை இப்போ எடுத்துக்கங்க, 3 வருஷத்துக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது. நல்ல அமைப்புகள் வரும், விட்டுறாதீங்க. வரக்கூடிய ஜாதக அமைப்பெல்லாம் தட்டி கழிச்சு விட்டுறாதீங்க. அதுவே நமக்கு ஒரு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அப்படின்றதுனால இப்போவே நல்லா தான் இருக்குங்க. உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அல்லது முருகப்பெருமானோட ஆலயம் சென்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. சீக்கிரமே நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணிட்டு வந்து பூஜை பரிகாரத்தை பண்ணிட்டு வர்றதுலேருந்து எவ்வளோ நாளில் உங்களுக்கு வருதோ கண்டிப்பாக நீங்கள் மன உறுதியோட அந்த முருகப்பெருமானோட ஆலயம் போயிட்டு முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு வரன் வரும், நல்லாயிருக்கும் அப்படின்றதான். இப்போ இருந்தே உங்களுக்கு நல்ல டைம் தான் இருக்குங்க. 2028க்குள்ளே உங்களுக்கு மேரேஜ் முடியணும். ஓகே, அடுத்து காளி ஐடியிலேருந்து கௌதம். கௌதம் வணக்கம். வணக்கம். 30/9/1994. ஓகே, 30/9/1984, 12:30 PM. Okay, காளி என்ன கேட்டிருக்கீங்க? சேலம், thanusu லக்னம், ஓகே. பூச நட்சத்திரம், ஓகே. சுக்கிர என்ன கேட்டிருக்கீங்க? சுக்கிர தசை எப்படி இருக்கும் அப்படின்றத கேட்குறீங்களா? ஓகே, பார்க்கலாம் என்ன அப்படின்றது. சுக்கிரன் உங்களுக்கு சனி பகவானோட இணைந்து ராசிக்கு 12ல் இருக்காருங்க. சுக்கிர தசை அப்படின்றது கொஞ்சம் ராசிக்கு 12ல் அமைப்புகளில் வந்து சனி பகவானோட உச்ச சனியோட சேர்ந்து இருக்கிறது அவ்வளோவா சரியான அமைப்பு இல்லை. மறைமுகமாக ஏதாவது ஒரு விஷயங்கள்ல லவ் அஃபேர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒன்று வந்து போகும். அப்போ கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றதான். இது எப்போ போகிறது உங்களுக்கு சுக்கிரதசை ஆரம்பிக்குது அப்படின்ட்டு பார்க்குறப்ப சுக்கிரதசை முடிஞ்சிருச்சுங்க. உங்களுக்கு என்ன டைம் பீரியட் சொன்னீங்க? 30/9/1994 தானே?
30/9. ஓகே, 1984 12:30 PM கரெக்டாக தான் போட்டிருக்கேன். சுக்கிரதசை எப்படி இருக்கணும்? சுக்கிரதசை ஆல்ரெடி முடிஞ்சிட்ட மாதிரி காட்டுதுங்களே. டைம் பீரியட் எதுவும் தப்பாக சொல்லிட்டீங்களா? சுக்கிரதசை முடிஞ்சிட்ட மாதிரி தாங்க எனக்கு காட்டுதுங்க. இப்போ நடக்கிறது சுக்கிர புத்திக்கு பதிலாக சுக்கிர தசைன்னு போட்டிங்கன்னு நினைக்கிறேன். சூரியனோட தசையில் சுக்கிர புத்திங்க 7ஆம் மாதத்துக்குள்ளே முடிஞ்சிருச்சு. இப்போ சந்திர தசை சந்திர புத்தி ஆரம்பிச்சிருக்குங்க. சந்திர தசை சந்திர புத்தி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சந்திரன் கேதுவுடன் இணைந்து பாதிக்கப்பட்டு இருக்குது. வேறு ஏதாவது நல்ல வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா குருவை நோக்கி போகிறார் அப்படின்றதுனாலேயும் வளர்பிறை சந்திரனாக இருக்கார் அப்படின்றதுனால பெரிய பாதிப்புகள் இல்லை. சந்திரனோட அமைப்பு உங்களுக்கு அவரோட வீட்டுக்கு 5ஆம் இடத்துலையும் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துலையும் இருக்காருங்க. தாய் வழி உறவுல கொஞ்சம் பிரச்சனைகள் கவனமாக பார்த்துக்கணும். அம்மாவுக்கு ஏதாவது மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் செலவுகள் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா சந்திரன் கேது அமைப்புகள், சந்திரனோட தசை போகிறது, சந்திர புத்தி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கீங்க. சந்திரன் உங்களுக்கு நீசமாகி இருக்கார், கேதுவோட இணைஞ்சிருக்கார், கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். டைம் பீரியட் தப்பாக போட்டுருங்கன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பாண்டி, மனோஜ் பாண்டியா, பிரணீதாவுக்கு கேட்டிருக்கீங்க. மனோஜ் பாண்டி ஐடியிலேருந்து பிரணீதாவுக்கு கேட்டிருக்கீங்க, பார்க்கலாங்க. 15/3/2023. Okay, 15/3/2023 2:11 PM. 2:11 PM. Okay, என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? அடிக்கடி தாயின் உடல் பிரச்சனை வருகிறது ஏன்? ஓகே, அம்மாவுக்கு பிரச்சனையாக இருக்குது, ஏன் பிரச்சனையாக இருக்குது பார்க்கலாங்க. லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி சனி பகவானோடு இணைந்து, அதாவது 4ஆம் அதிபதி தான் உங்களுக்கு தாயார் அமைப்புகளுக்கான பாவகம். அந்த பாவக அதிபதி புதன் சனி பகவானோடு இணைந்து கும்பத்தில் இருக்கார். பாப்பாவோட ஜாதகத்தில் இப்போ கும்பத்தில் உங்களுக்கு ராகு பகவானோட பயிற்சி, சனி பகவான் வக்கர பயிற்சிங்க. அதுதான் சரியாக இல்லை, அந்த இடம் பாதிச்சிருக்குங்க. அந்த கிரகம் அமைப்புகளும் பாதிப்பில் உள்ளாகி இருக்குது. இது அக்டோபர் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு மாற்றம் இருக்க போகுதுங்க. வக்கர பயிற்சியும் முடிஞ்சிடும். நிவர்த்தி ஆகும்போது, சனியோட வக்கர பயிற்சி நிவர்த்தி ஆகும்போது அம்மாவுக்கு வரக்கூடிய ஹெல்த் பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகி அது பிறகு நல்லா இருக்க போகுதுங்க. ஓகேங்களா, கவலைப்படாதீங்க. சந்திரன் உங்களுக்கு நல்லா குருவோட வீட்டில் சந்திரமங்கல யோகத்தோட அமைப்புகளை நல்லா இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து இப்போ டெம்பரவரியாக தான் இந்த விஷயம் வந்திருக்கு. இது வந்து சீக்கிரமே 2 மாதத்தில் சரியாயிரும். நல்ல அமைப்பு தான், பெரிய பாதிப்புலாம் இல்லைங்க. தசா அமைப்புகள் ஏதாவது பாதிப்பை கொடுக்குதா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
உங்களுக்கு கேது பகவானோட தசை அமைப்புகள் இந்த லைவ் அமைப்புகளில் இன்னொரு சேனல்லே நிறைய சொல்லியிருந்தேன். இவங்க பிறந்ததுலேருந்தே அந்த பிறந்து ஒரு எப்போ பிறந்திருக்காங்கன்னா 3ஆம் மாதம் பிறந்திருக்காங்க. பிறந்து 6 மாதம் அகலமாக அம்மாவுக்கு பிறந்ததுலேருந்தே கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும். 6 மாதம் கழித்து தான் இவங்களுக்கு அம்மாவுக்கே நல்லா இருக்கும். 6 மாதத்துலேயே சரியான அமைப்பு இல்லை. பிறந்து 6 மாதத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணி அது பிறகு தான் க்யூர் ஆகி ரெடியாகி வந்திருக்காங்க. அந்த அமைப்பு தான். ஓகே, இப்போ போயிட்டுருக்கிறது உங்களுக்கு குரு பகவானோட புத்தி தான் போகுதுங்க. ஹெல்த் ப்ராப்ளம்ல எல்லாமே வந்தால் சரியாயிரும். அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பாக தான் உங்களுக்கு போகுது. மறுபடியும் கொஞ்சம் சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய காலம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருந்துங்க. 2026 அடுத்த வருஷம் 2ஆம் மாதத்துலேருந்து 2027 3ஆம் மாதம் வரைக்கும் சனி புத்திங்க. கேது தசையில் சனி புத்தி. அப்போ அதில் கொஞ்சம் இது வந்து அம்மாவுக்கு பாதிப்பு அமைப்புகள் இல்லை, இவங்களை வைத்து குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் ஏதாவது ஒரு சிக்கல் பிரச்சனைகள், பொருளாதார நிதி நெருக்கடி, ஏதாவது ஒரு வகையில் சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்த வருஷம் 2ஆம் மாதத்துலேருந்து 2027 3ஆம் மாதத்துக்குள்ளே அதுக்குள்ளே கொஞ்சம் ரொம்ப இன்னும் பெரிய பிரச்சனை அப்படின்லாம் எதுவும் இல்லைங்க. கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் நம்ம குடும்பத்திலே கொஞ்சம் டைட்டாக போகும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நான் சொல்லிட்டேன். அதை இப்போ தந்தாப்புல நீங்கள் ஃபேமிலியில் என்ன பிரச்சனைகள் வருது, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரி வருதா, இல்லை பணம் ஏதாவது பிரச்சனைகளில் உதவி செய்யணும் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்களா, அதெல்லாம் கவனமாக இருந்துக்கணும். விழிப்புணர்வோடு இருந்துக்குங்க. 2027 சரியாக இல்லை பாப்பா அமைப்புக்கு. அப்போ அந்த டைம் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் ஃபேமிலியில். கோபால் வணக்கம். கோபாலா பூபால் பூபால். Okay, 17/4/2000. Okay, 17/4/2000. Okay, 11:15 AM. 11:15 AM. Okay, permanent job, government job or private job, marriage எப்போ அப்படின்றது கேட்குறீங்க. ராசி உங்களுக்கு kanni ராசியாக இருக்குது. ராசிக்கு 7லேயே புதன் சுக்கிரன், 8ஆம் இடத்துல சனி நீசம், செவ்வாய் ஆட்சி, சூரியன் உச்சம், குரு பகவான் கூடயே இருக்காங்க. அப்போ 8ஆம் இடம் ஒரு பார்த்தீங்கன்னா போராட்டம், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். சிம்ம அதிபதி உச்சமாக ஆட்சி பெற்ற செவ்வாயோடு இணைந்து இருப்பதும், சிம்மத்தை வந்து குருபாப்பதும் உங்களுக்கு ஜாதகத்தில் வலு இருக்குது. வந்து அரசு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு ஒரு இது வலு வேணும் இல்லையா, அந்த அமைப்புகள் சிறப்பாக நல்லா இருக்குங்க. போகக்கூடிய தசா அமைப்புகள் உங்களுக்கு ராகு பகவானோட தசை அமைப்புகளில் சுக்கிர புத்தி 2027 வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. 2024லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷமாக நல்ல டைம் தான் போயிட்டுருக்குங்க. இன்னும் 2 வருஷம் இருக்குது வாய்ப்பு. இந்த 2 வருஷத்துக்குள்ளே சுக்கிர புத்தி முடிகிறதுக்குள்ளே வாய்ப்புகள் இருக்குது. சூரிய புத்தியில் கிடைக்காதா அப்படின்னா சூரிய புத்தியிலையும் வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இன்னும் 2 வருஷம் அழிச்சு தான் வருதுங்க. 2028 உங்களுக்கு கவர்மெண்ட் வேலையில் ஒரு அதிகப்படியான பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது 2027 பிற்பகுதிக்கு பிறகு இருந்து. அப்போ 2 வருஷத்துக்குள்ளே நீங்கள் எக்ஸாம் மற்ற விஷயம் படிக்கிறது எழுதுறது அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாய்ப்பு இருக்குது. 2027 பிற்பகுதியில் கவர்மெண்ட் ஜாப்பில் இருப்பீங்க. முயற்சிகள் பண்ணுங்கள். ஜாதகம் வலுவும் நல்லா இருக்குங்க, நல்லா இருப்பீங்க. ஓகேங்களா? லைவில் இணைந்து கேட்ட நண்பர்களுக்கு நம்ம லைவில் ஒரு ஜாதக பலன்கள் சொல்லலாமே அப்படின்றதுக்காக நாம் இப்போ போட்டோம். நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. வீடியோஸுகள் பார்த்து நிறைய வியூஸ்லாம் கொடுக்குறீங்க. புது சேனல் தான் நம்மளோடது. இப்போ தான் ஜஸ்ட்டு 500 சப்ஸ்கிரைபர் தான் ரீச் பண்ண போகுது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. 500 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் நிறைய வரும். நிறைய லைவ் அப்படின்ற நிகழ்ச்சிகள் நம்ம நிறைய போடலாம். லைவ்ல பார்த்த நண்பர்களுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு மீண்டும் ஒரு 1/2 அன் ஹவர் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். நாளைக்கு வரேன். சப்போஸ் உங்களுக்கு லைவ்லேயே நிறைய வேணும் அப்படின்னாலும் நம்மளோட சேனல் ஜோதிட உலகம் கூகுள்லேயே நம்ம யூடியூப்லேயே சர்ச் பண்ணாலும் ஜோதிட உலகம்னு வரும். ரவுண்ட் போட்டு ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்டு வரும். அதில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த இதுலேயும் லைவில் வருவேன். அதில் தான் அடிக்கடி லைவில் வருவேன். இதில் கொஞ்சம் வர முடியல. இதில் வர்றப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். நெக்ஸ்ட் லைவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.